அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தையில வளர்ப்புக்கான கிடாரி கன்றுகள் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. செவலையில சார் ஜெர்சி கிராஸ் பிரீடு எல்லாமே பாக்குற கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு உருப்படி விற்பனைக்கு இருக்கு. ஒவ்வொன்றும் விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். பாருங்க, இங்க ஒன்று இருக்கு, இங்க இருக்கு, அஞ்சு உருப்படி இருக்கு. அண்ணன் தான் வியாபாரி, மும்முரமா பணம் எண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படியே கேட்டுருவோம். நம்ம க- கண்ணு பாக்குறவங்க எல்லாமே கொஞ்சம் தரமா இருக்க மாட்டிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு ஆடுகள் விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே பதிவு பாருல. இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் சந்தை நடைபெறும். அப்படியே உள்ள பார்த்தோம்னா அண்ணா கன்னி பிளஸ் வெள்ளாட்டு குட்டிகள்லாம் நிறைய கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம். வியாபாரம் இல்லாம இருக்கிறீங்களா? எடுத்தனுமே எண்டு காடு போடுற மாதிரி இருக்குதே. இன்னைக்கு எப்படி போகுது வியாபாரம் எல்லாம்? நல்லா தான் போகுது. சரி ஓகே, இதுக்கு மேல கேட்க கூடாது, அப்படி கிளம்பிடுறேன். அப்படியே பாத்தீங்கன்னா சட்டை கடாய் இருக்குது. அதான் இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? காய் அடிச்சதா அடிக்காதா? ஆடா கிடாயா? கிடாய். காய் அடிச்ச கிடாயா? காய் அடிச்சதே செக் பண்றாங்க இப்ப. காய் அடிச்சிருக்கு, ஹைட் இருக்கிறத பார்த்தா காய் அடிச்ச மாதிரி தான் தெரியுது. அடிச்சதா? என்ன ரேட்டு வருதுங்க? இருபது ரூபா. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
கவுந்தப்பாடி.
கவுந்தப்பாடி. ஆஹ் இது வந்து என்ன ரேட் சொல்றீங்க இந்த கடாய்? காய் அடிச்ச கடாய் இருபது ரூபா.
இருபது ரூபா.
எத்தனை கறி உழுகுண்ணா?
கறி எவ்வளோ பரவாயில்ல,
முப்பது கிலோ உழுகு. சரி, இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
கூப்பிடலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க காய் அடிச்சதுல?
இருக்கு, ஒரு இருபது இருக்கு.
இருபது உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தாலே வாங்கி.
சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகே. எடுத்தோடனே உள்ள பெரிய பெரிய கடை இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அப்படியே பார்த்தோம்னா அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் மோளக்கடாய்ங்களா?
ஆமாங்க,
மோளக்கடாய் காய் அடிச்சதா அடிக்காதுங்களா?
இது காய் அடிச்சது.
காய் அடிச்சது. ஆஹ் எத்தனை கடாய் இன்னைக்கு விற்பனை கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
இல்லை, நான் இப்போ இது வாங்கியிருக்கேன். ஆமாம்,
வாங்கியிருக்கீங்களா? சரி சரி, நான் விற்கிற கொண்டாந்துருக்கீங்கன்னு நினைச்சேன். இருங்க. ஆஹ் இது வந்து என்ன ரேட் சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கண்ணா?
இது இருபத்தி ஏழு ரூபா சொல்லியிருந்தாங்க.
இருபத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்க என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க?
இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
கறி எத்தனை உழுகு?
சரி, முப்பது கிலோ பக்கம் வரும்.
முப்பது கிலோ உழுகு. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
இதோட விலைக்கு பரவாயில்ல.
விலைக்கு பரவாயில்ல. சரி நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கோபி.
கோபி. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படிங்க கடாயெல்லாம் வரத்து?
இந்த சந்தை பெருங்கடை கொஞ்சம் வரத்து இருக்கும்.
பெருங்கடா வரத்து இருக்கு. சரி ஓகே. உங்க பேர் என்ன?
செண்பகன்.
செண்பகம். இன்னைக்கு வந்து கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை இல்லை, கடைக்கு தான்.
வள கடைக்கு தான், அருப்புக்கு தான்.
கடைக்கு தான்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
எடை முன்னா நிறுத்துங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கண்ணா. வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்கு?
சந்தை நிலவரம் ஒரு சுமாரா தான் போயிட்டு இருக்குது, இன்னும் விக்கலையே.
சுமாரா தான் போயிட்டு இருக்கு.
ஆமா, ஒரு ஏழு எட்டு கொண்டு வந்தோங்க, பத்து ஆட்டம்.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? ஆ, இன்னும் மூணு நின்றுச்சு.
இன்னும் மூணு திரைக்கு தடங்கி போச்சு. ஆமாங்க, எல்லாம் கிடை.
எல்லாமே கடா குட்டி தான். இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க?
அதெல்லாம் இப்போ பத்து ரூபா வருதுங்க.
பத்து பத்து ரூபா தானே?
ஆமா,
என்ன காரணம், ரேட் கம்மியா போகுதா இல்ல கேட்கறக்கு ஆள் இல்ல?
ரேட்டு கம்மி, கேட்க மாட்டேங்கிறாங்க. ம், மோளக்கடை இருபது ரூபா வருது.
சரி, அந்த மோள கடாயி இருபது ரூபா. அது கறி எத்தனை உழுகுண்ணா?
ஆ, இது கறி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ வருது.
இருபத்தஞ்சு கிலோ உழுகு. நல்லா நெட்டு நீளமான கடாயி, தண்ணி போடாத குட்டின்னா மத்த மத்த ஆளுகெல்லாம் தண்ணி ஓட்ட கொண்டாடுறாங்க.
ஆமா, தண்ணி போடாத குட்டி. ஆமா, தண்ணி போட்ட ஆடுகள் நான் கொண்டு வர மாட்டோம்.
சரி, அப்படியா? கடைக்கு சாப்பிட்ற
இல்லைங்க, குட்டி பாருங்க எப்படி தெளிவா இருக்குது பாருங்க.
நல்லா நெட்டு நீளமா ஜம்முன்னு இருக்கு குட்டி பாக்குறதுக்கு.
ஏ எப்படி இருக்குது?
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஏய்,
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் மேல வாங்கினா வாங்கினா கொண்டு வந்து வித்துருவோங்க.
சரி, வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க அங்க வந்து வாங்கிக்கிறதுக்கு?
இந்த ஒரு சந்தை மொடச்சூர் வரும், அங்க சாவக்கட் பாளையம் நம்பியூர் போவோம்.
மொடச்சூர் சந்தைக்கு. பெரிய புதுச்சந்தையா?
புது சந்தை.
புதுச்சந்தை.
ஆ,
சரி ஓகே. உங்க நம்பர் தர முடியுமா?
double nine four three one eight one six double two.
சரி ஓகேண்ணா. அப்படியே இந்த மூளைக்கடாய் வச்சிருக்காங்க. அது என்ன விலை வருதுன்னு தெரியல. ஆனா இது என்ன விலைண்ணா வரும் இந்த கடாயி? அதுக்குள்ள அவரு அந்தல போறாரு. இந்த கடாய் என்ன விலை வருங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
இருபத்தி அஞ்சு. பல்லுங்க?
பல்லு முடிக்கலைங்க.
பல்லு முடிஞ்சிருச்சு.
முடிக்கலைங்க.
ஆ, பல்லு முறிக்கல.
இன்னும் பல்லு முடிக்கலையே.
எத்தனை ஒரு ஒன்றரை வருஷம் இருக்குங்களா? ஒன்றரை வருஷம் இருக்கிற கடை, பல் நல்லா ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இருபத்தஞ்சுனா கொடுத்துருவோங்க.
இருபத்தஞ்சு தான் ஃபைனலு. சரி சரி. இந்த மாதிரி கடாய்கள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ம்.
அப்படியே நம்பர் தர முடியுமா?
நம்பர் நம்பர் இல்லையா?
நம்பர் இல்லை, சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய பெரிய கடாய்கள் வரது நிறையவே இருக்கு. ஒரு சில ஆளுங்க பேசுறாங்க, ஒரு சில ஆளுங்க பேசல. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். தம்பி இது என்ன ரேட் வரும்?
ஆ, இது பதினஞ்சு ரூபாண்ணா.
பாஞ்சு ரூபா. எத்தனை கறி எத்தனை உழுகும்?
ஒரு பதினாறு பதினோரு கிலோ எவ்வளோ?
பதினா பதினோரு கிலோ உழுகும். சரி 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 ஓகே. கொடியாட்டு குட்டியா? ஆ, வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம், வீடியோ பேசுற அளவுக்கு ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறீங்களா? அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். இன்னைக்கு வந்து விற்பனை பெருசா இல்லைங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. ஆனா கிடாய்கள் வரத்த நார்மலா போயிட்டு தான் இருக்குது. இங்க பாருங்க, மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின ஆடுகள் நல்லா மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு கடை பிடிச்சிட்டு போறாங்க. போட்டுருவோமா?
அண்ணா, இது என்ன வாங்கியிருக்கா? வாங்கியிருக்கீங்களா? விற்கிற கொண்டாந்ததா? என்ன ரேட்னா வருது?
விலையா?
ஆ,
விலை வருதுன்னு இருபதாயிரம்.
இருபது ரூபா வருது.
ஆமா, இது பொட்டையாடு,
இந்த கடானா கொட்டையாடு. இது என்ன ரேட்டு வரும்?
இது பன்னெண்டு ரூபா வருது.
பன்னெண்டு ரூபா வருது. இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு விற்பனையில போகுதுடா, பயங்கரமா போயிட்டு இருக்குதுண்ணா.
பயங்கரமா போயிட்டு இருக்குது.
ஆமாண்ணா, ஆட்டு விலை ஆட்டுக்கு ஐநூறு வச்சுண்ணா.
சரி, ஆட்டுக்கு ஐநூறு வச்சு.
ஆமாங்க
ஆனா வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்களே, எச்சு பண்ண காடு.
ஆமாங்க, இப்படி விலை சொன்னாங்கன்னா அப்புறம் எங்க போய் வாங்குவாங்க?
சரி சரி சரி, ஓகேண்ணா.
சரி.
யாருங்க அவர்? வேண்டாம் விடுங்க பாவம். அப்படியே பார்த்தோம்னா பெரிய கடையிலும் வரத்து நிறையவே இருக்கு. இதோ காய் அடிச்சது அடிக்காதுன்னு நிறைய கொண்டாந்துருக்காங்க. தம்பி வீடியோ எடுத்துக்கலாமா? அவர் எடுத்துக்கிறதா? அந்த படா சைஸ்ல ஒரு பையன், பெரிய பையன் நிப்பான். காய் அடிச்சதா அடிக்காதா? காய் அடிக்காத. யார் பேசுறதுங்க?
வாங்க.
வாங்க தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்ப வந்து பெரிய சைஸ்ல கடை ஒண்ணு வச்சிருக்கீங்க, இது என்ன ரேட் வரும்?
ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா வருது.
நாற்பத்தி ரெண்டு. கறி எடை எத்தனைமா உழுகு?
கறியடையா எழுபது கிலோ வருது.
எழுபது கிலோ.
எழுபது கிலோ உழுகு. அப்போ உயிரெடை எத்தனை வருது?
ஈரோட நூத்தி இருபது.
நூத்தி இருபது. பல்லு எத்தனை பல் தரத்துல இருக்கு?
ஆறு பொண்ணு.
ஆறு பல்லு. ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
நீ தானே பதினஞ்சு உருப்படி கொண்டு வந்தா அப்படி சொல்ற.
அது நீங்களே சொல்லிருங்க அப்படியே. வியாபாரி இல்ல. சரி ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது இந்த கடாயில? இது உங்களுக்கு தானே? பத்து ரூபா ரேஞ்சா?
முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லிச்சுண்ணே.
முப்பத்தி ரெண்டு ரூபா. சரி ஓகே. இந்த மாதிரி பெரிய தரத்துல கடாய்கள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
நைன் ஃபைவ் செவன் எயிட்டுங்க three six five six five சிக்ஸுங்க.
Five six five six. பேரு?
கறிக்கடை முருகேசன் இருக்கு நம்பி.
சரி ஓகே இருங்க, அப்படியே அந்த பெரிய கடாய்க்கு பேசிருங்க. அப்படியே உள்ள பார்த்தா நிறைய ஆடுகள் வரத்திருக்கு, பெரிய பெரிய கடாய்களும் வரத்திருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கருங்கடாய் நிறைய வந்திருக்கு. எடப்பாடிக்கு பள்ளையாட்டு இருக்குது கருங்கடா. ஆஹ் இந்த கடை என்ன ரேட் வரும்ண்ணா? கருப்பு
இருபத்தி மூணு
இருபத்தி மூணு சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க?
பதினெட்டு வரைக்கும் கேட்டிருக்கு.
பதினெட்டரை மட்டும் கேக்குறாங்க. சரி, இந்த குட்டியெல்லாம்
இது பதினோரு ரூபாய்க்கு கேக்குறாங்க, பதிமூணு ரூபாய்க்கு சொன்னாங்க.
பதிமூணு ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணி
அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ சொல்றேன்.
சொல்லிருங்க.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு மூணு ஒன்று ஜீரோ இருபத்தாறு.
ஆ சரி ஓகேண்ணா. அப்படியே உள்ள போனோம்னா கரும்பூர்ல சேர்ற குட்டி மாதிரி இருக்கு, கொடியாட்டு குட்டி டைப்ல. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ரொம்ப நாளுங்க.
ரொம்ப நாள் ஆயிருச்சு. நீங்க என்ன எல்லாம் கொடியாட்டு குட்டி டைப்லயே கொண்டாந்துருக்கிறீங்க?
ஆமா, எல்லாம் சைஸ் தான்.
கொடியாடுங்களா இல்ல கிராஸா?
ஆ, பொடியாடுது.
கொடியாடுதா? என்ன ரேட்டுன்னு வருது ஒவ்வொன்று?
இதெல்லாம் பதினோரு ரூபா கையில் வருது.
பதினோரு ரூபா தான் வருது.
ஆ ஆ பல்லெல்லாம் போடல.
எத்தனை பல்லு சேர்ந்துருக்குண்ணா? பல்லு பல்லு போட இளங்குட்டி தான்.
ஆ காரி வந்து பதினாலு கிலோ வரும்.
கறி எத்தனை கிலோங்க ஆவரேஜ்? பதினாலு கிலோ வரும்.
ஆ
இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குதுங்க?
சுமாராக விற்கும்.
சுமாரா தான் விக்குது.
சும்மா
அது உங்க நம்பர் தர முடியுமா?
நம்பர் தான் இருக்குமே வண்டியில்.
அந்த நம்பர் தானுங்க.
ஆ அந்த வண்டியில் அங்கே அந்த வண்டியில் அங்கே.
அந்த வண்டி இல்லையா? சரி, அந்த வண்டி அப்புறமேல் காமிச்சிடலாம். சரி, ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ஆ ரைட்டு.
யூடியூபரா உனக்கு வந்துதானே சந்தையவே கெடுத்து விட்டானுங்க. யூடியூபர் யூடியூபர். அடுத்து செம்புலி. செம்புலி யாரு உங்களா?
ஆ
அட மூஞ்சி காமிங்களா, பேசியிருக்கேன்.
நான் பேச மாட்டேன்.
ஏன் ஊமையா இல்ல விரதமா?
பேசுவேன், விரதம், மௌன விரதம்.
மௌன விரதமா? சரி ஓகே. என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்று?
ஒவ்வொன்றும் பாஞ்சு ரூபா வருது.
பாஞ்சு ரூபா. எல்லாமே பல்லு
பத்தரையே துடிச்சு பத்தரையே துடிச்சு முப்பது ரூபாய் கேட்கறாங்க.
ஒன்பது ரூபாய்க்கு தான் மோதுறாங்க.
ஆமா, பத்தரையே துடிச்சு.
பத்தரையே சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்பது ரூபாய்க்கு தான் மோதிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
உங்களுக்கு எத்தனை ரூபாய் வேணுங்க?
எத்தனை கேட்கிற ஆளுகளை பொறுத்தான் இருக்கு.
உங்களுக்கு எத்தனை வேணும் வாங்கிக்கலாம்.
எத்தனை வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படியே உங்க நம்பர் வர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்?
சந்தைக்கு தான் தாங்க.
சந்தைக்கு வந்தா தான் வாங்க முடியும். எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் கன்னிவாடி, முத்தூர், குன்னத்தூர், முடச்சூர்.
முடச்சூர். சரி ஓகே. உங்க பேரு?
கார்த்திக்.
கார்த்திக். ஞாயிற்றுக்கிழமை நம்பர் வர எஸ்கேப் ஆயிட்டீங்க. சரி ஓகே, நம்பர் வாங்கிக்கலாம். சரி அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
அறுபத்தி மூணு எண்பது எண்பத்தி நாலு முப்பத்தாறு எழுபத்தேழு.
சரி ஓகே. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா ஒரு கடாய் கன்னி கொடியாடு பிளஸ் கன்னி கலந்த மாதிரி. ஐயா அது வீடியோ எடுத்துக்கலாமா? வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஒரு எடுங்க. ஏனுங்க அவரு போட்டோ எடுங்க ஃபர்ஸ்ட்.
இருங்க இருங்க. அதை எப்படி உங்களையும் சேர்த்து எடுத்துட வேண்டியதுதானே?
ஐயோ
ஆனா ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நில்லுங்க நில்லுங்க. இது என்ன க- கொடியாட்டுல சேருங்களா?
ஓடியாட்டு.
கொடியாடு ரகம் தான், ஆனா கன்னி கிராஸ். இது எத்தனை மாத வருஷ குட்டி இருக்குங்க?
ஒன்றரை வருஷத்துக்கு குட்டி.
ஒன்றரை வருஷ குட்டி, ஒன்றும் பல்லு போடல. என்ன விலை சொல்றீங்க ஐயா?
பதினேழாயிரம் ரூபா சொல்றேன்.
பதினேழு ரூபா சொல்றீங்க. காய் அடிக்காத கடை, நல்லா மோள கடாயி, நல்லா சூட்டிப்பான கடை. கறி எத்தனை உழுகு?
இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ உழுகு. சரி, இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அவரை கான்டாக்ட் பண்ணி
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
இருபது உருப்படி வச்சிருக்கிறாரு.
ஓ, வளர்த்தி கொண்டாடுறாருங்களா? அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
சொல்லிடு.
சொல்லி சொல்லி
அப்ப சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். சரி ஓகேங்க. எங்க இருந்து வர்றீங்க?
சேவூர்.
சேவூர்ல இருந்து. சரிங்க, சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம்.
ஆமா.
அவ்வளவுதான். அப்படியே பார்த்தோம்னா பெரிய பெரிய ஆடுகளும் வரத்து இருக்கு. இது எல்லாமே கிராஸ் கன்னி கொடி நிறைய இறங்கி இருக்கு.
அருமையான சுவையான கடலைக்காய் மூணு படி ஐம்பது ரூபாங்க.
வட இந்திய ஆடு. இதெல்லாம் இங்க பேச முடியாது, அப்படியே காமிச்சிட்டு மட்டும்தான் போக முடியும். இங்க பேசினாலும் ரெஸ்பான்ஸ் இருக்காது, ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டாங்க. அப்படியே காமிச்சிடலாம். அடுத்து வளர்ப்பு ஆடுகள் இருக்கிற இடத்துக்கு போயிடலாம். ஜம்முன்னு ஒரு கடை, அடிக்கரிஞ்சில சேர்ற கடை. இது என்ன விலை வரும்?
ஆனா இருபத்தி மூணு ரூபாங்க.
இருபத்தி மூணு அடிக்கரிஞ்சி. பல்லுனா நாலு பல்லு.
நாலு.
வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல வியாபாரியா? வியாபாரி தான். இந்த மாதிரி ஆஹ் பார்த்து பார்த்து பெரிய பெரிய கடை வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே உங்க நம்பர் தர முடியுமா? சரி ஓகே. ஆஹ் சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். பிஸி பேசிட்டு இருக்காங்க. அப்படியே உள்ள பார்த்தோம்னா எங்க ஒண்ணுமே காணோம். வளர்ப்பாடுகள்லாம் மறந்துருச்சா? முட்டையாடு, மூளையாடு, முட்டையாடு எல்லா ஆடுமே வரும். ரொம்ப வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவர் மாத்தி
இங்க பாருங்க, வியாபாரினா அப்படித்தான் இருக்கணும். ஆனா இங்க சோப்புல இருக்கிற பணத்தை எடுக்கலாம்னு பார்த்தா அதுக்குள்ள அந்த அளவுல போறாரு. நீங்க பாருங்க, மடி நிறைய பணத்தோட நிக்கிறாங்க. மும்மரமா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அப்புறம் நீங்க தான் மும்முரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை நேரம் சும்மாவே நின்று இருக்கிறது? ஏப்பா?
எனக்கு ஒரு ஐம்பது ஊட்டி வாங்கி கொடு சாமி.
ஆஹ் தம்பி வணக்கம்.
நான் பாருங்க.
ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
ஆ போயிட்டு இருக்குங்க, நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கு. இதெல்லாம் உங்களுதா?
ஆனால் அது பதினாறு ரூபா சொல்லிச்சுங்க தலைச்சேரி. இது பதினாலு ரூபா சொல்லிச்சு.
தலைச்சேரி எல்லாம் சினையாடா இல்ல மறந்தல?
நம்ம நாட்டு சினையா சினையா. இது பக்கத்துக்கு ஒரு பத்து நாள் போட்டுட்டு அது வந்து சேர்த்து பிடிக்கும், ஒரு மாதம் பிடிக்கும்.
ரெண்டுமே சினையாடு. எல்லாமே சினையாடுதான்.
ஆமாங்க ஆமாம்.
அந்த ஆடு
அந்த ஆடு ஆறு தெரியல.
அது ஆறுதுன்னு தெரியல. சரி ஓகே. இது என்னென்ன ரேட்டு சொல்றீங்க?
இது பதினாறு ரூபா சொல்லிச்சு, இது பதினாலு ரூபா சொல்லிச்சு.
ரெண்டாவது ஆடு வந்து பதினாறு, இது பதினாலு.
ஆமாங்க ஆமாம்.
இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா இல்ல உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். சந்தா வந்து வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
இப்போ நம்ம யூடியூப் சேனல் பார்த்து வந்து ஒருத்தர் வாங்கிட்டு போனாங்க, தலைச்சேரி வாங்கிட்டு போனாங்க.
அப்படியா? சரி சரி, அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
மோகன் பாபு பெருந்துறைங்க.
பெருந்துறை.
Nine five double zero two eight five seven six one.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எல்லாம் எப்படி போகுது?
நல்லா போயிட்டு இருக்கு அண்ணா. இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. சரி ஓகேம்மா, அப்படியே மைக்கை மட்டும் கொடுத்துட்டு போயிரு.
யாரு பரவாயில்லைங்க.
அப்புறம் நீ பேசுறதெல்லாம் ரெக்கார்டிங் ஆயிட்டு இருக்கு.
ஆ, போன வாரம் வாங்கினாரு, போன வாரம் வாங்கினாங்க.
அப்படியா?
பரவாயில்ல.
சரி ஓகே. ரெண்டு குட்டியோட ஆடு இன்னும் பேச மாட்டாரு, அதனால காமிச்சிட்டு போயிடலாம். இன்னைக்கு வந்து ஆடுகள் குட்டிகள் வரத்து கொஞ்சம் கம்மியா தான் இருக்குது. அங்க பாருங்க ஆடு ஜம்முன்னு இருக்கு, அப்படியே அம்மா மாதிரியே குட்டி ரெண்டுமே. ஆனா வீடு எடுத்துக்கலாமா? இது என்ன விலைன்னா வரும்? ஆஹ் ரெண்டு குட்டியோட.
ரெண்டு குட்டியோட.
ஆஹ் ரெண்டு கெடா குட்டியோ பிறவையா?
ரெண்டு மூட்டு குட்டிண்ணா.
ரெண்டுமே பிறவை குட்டி. அவங்க அம்மா மாதிரியே இருக்குது அப்படியே.
ஆமாங்க ஆமாங்க, அம்மா மாதிரி.
ஆடு எத்தனை பல் தரத்தெல்லாம் இருக்கு?
ஆனா பல்லு சேர்ந்துருச்சுண்ணா, புதுவாயிண்ணா.
புதுவா ஈத்தனா
ஈத்து நாலு அஞ்சு தாகுதுண்ணா.
அஞ்சு தராது. என்ன விலை சொல்றீங்க?
ஆமா, இருபது ரூபா சொல்றேண்ணா, பதினாறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ பதினாறு ரூபா மட்டும் கேக்குறாங்க.
ஆமா,
சரி, இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு மேலே கொண்டு வந்தாங்க, கொடுத்துட்டோமுங்க.
ஆ கொடுத்தாச்சு.
ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்போது அறுநூத்தி ஐம்பத்தொம்போது முப்பது இரநூத்தி ஐம்பத்தி நாலு.
ஆ இருநூத்தி ஐம்பத்தி நாலு. பேர் என்ன?
செந்தில்குமார், சென்னிமலை.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? சென்னிமலை. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதுலயே வந்து மூணு குட்டி நாலு குட்டி வரைக்குமெல்லாம் கிடைக்குமா?
வருங்க வருங்க வருங்க.
அது வரும். சரி ஓகேண்ணா,
வீடு நம்ம
சரிங்க. அப்படியே சென்னிமலையில எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
சென்னிமலை கீழே பஸ் காங்கி ரோடு.
காங்கி ரோடு. சரி ஓகே. மறுபடியும் ஒரு தடவை உங்க நம்பர் சொல்லிடுங்க.
தொண்ணூத்தொம்போது அறுநூத்தி ஐம்பத்தொம்போது முப்பது இரநூத்தி ஐம்பத்தி நாலு.
ம் சரி ஓகே. இன்னைக்கு ஓரளவுக்கு ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு. விற்பனை கொஞ்சம் நல்ல மட்டம் போக மாட்டிருக்கு. செம்பரியிலும் வரத்து கம்மியா தான் இருக்கு. கொஞ்சம். ஓ, என்ன ஒரு ஆட்டோட உட்காந்துருக்கீங்க?
ஹலோ,
ஹலோ, இப்ப போன் பேசுவீங்களா எங்கிட்ட பேசுவீங்களா?
பாருங்க, உங்க வீட்டு பேசுற சொல்லுங்க.
சரி, ஒரு ஆடு மட்டும் தான் இருக்குது, ஒண்ணுதான் இருக்கு, எல்லாமே வித்தாச்சு.
கேளுங்க. வித்தாச்சுக்கல்ல அல்ல, இப்படி எல்லாம் ஒரு மாதிரி ஓடுதுங்க.
விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க இன்னைக்கு? ஒரு மாதிரியா ஓடுது.
ஆமா,
சரி சரி. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
பத்து பத்து வித்தாச்சு.
பத்து. பத்து எல்லாமே கம்மியா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு. நாளா நாளாகும்.
எல்லாம் கம்மி கம்மி கம்மி.
என்ன ரேட்டு வருது? நான் ஓட்டினேன்
ஒவ்வொரு நாலு நாலரை கேட்கறாங்க வருது.
நாலு நாலரைக்கு தான் மோதுறாங்க.
ஆ சரி, ஹலோ.
சரி ஓகேண்ணா. அதுக்குள்ள போன் பேசுறதுக்கு ஆரம்பிச்சுட்டா. டேய் நகரு நகரு நகரு, ஏய் ஏய் அட நகரு. அதே மாதிரி செம்பரியிலேயே அடிக்கரிஞ்சி நாட்டு செம்பரி வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம். வாங்க ஐயா, இதெல்லாம் என்ன விலை போகுதுங்க ஐயா?
எல்லாம் கோழி நாலு நீங்க குட்டி இல்லைங்களா?
ஆ
இருக்க ஒரே நிமிஷம் அங்க உங்களுக்கு
எல்லாம் குரும குட்டி. என்ன விலைன்னா போகும்?
நல்லா அஞ்சு அஞ்சு ரூபா விக்கி.
அஞ்சு அஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு தான் கேக்குறாங்க.
ஆமா.
சரி, இதெல்லாம் பையன்கிட்ட கொடுக்குறதா?
பேசு பேசு.
பேசுவீங்களா? கண்டபடி பேசுவ அப்படி வரீங்களா அப்படிங்கிறீங்களா? தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் நசியனூருங்கண்ணா.
நசியனூர், ஈரோடு நசியனூர்.
ஈரோடு நசியனூர்.
எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
ஐம்பது கொண்டு வந்தாங்கண்ணா.
கைவசம் எத்தனை இருக்கும்?
இப்போ பத்து தாங்கண்ணா இருக்குது, எல்லாம் கொடுத்தாச்சு.
எல்லாம் கொடுத்தாச்சு. சரி, இதெல்லாம் என்ன ரேட்டுமா வரும் இந்த செம்பரி?
ஆமாங்க. இது ஜோடி பன்னெண்டு ரூபா வருங்கண்ணா.
ஜோடி பன்னெண்டு ரூபா.
ஆமாம்.
சரி, இந்த கொம்பு இருக்கிற ஆடுகள்லாம்
அந்த ஆடுகள்லாம் ஒரு ஆடு ஒன்றும் ஒன்பதாயிரம் ரூபா வருதுங்கண்ணா.
ஒன்பதாயிரம் ரூபா வரும். எத்தனை மாசம் குட்டி இருக்கு இதெல்லாம்?
ஆமாங்க. இதெல்லாம் ஒரு ஏழு மாதம் குட்டிங்கண்ணா.
ஏழு மாசம் குட்டி.
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
இன்னைக்கு ஐம்பது கொண்டு வந்தாங்கண்ணா. தீபாவளிக்கு அப்புறம் வளர்ப்பு குட்டி நிலவரம் கொஞ்சம் சூடாக தான் இருக்குதுங்கண்ணா.
சூடாதான் இருக்கு. சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா.
இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு.
பேருங்க?
பேர் பன்னீர் சொல்லுங்கண்ணா.
பன்னீர்செல்வம். சரி, ஓகே
சரிங்க.
ஓகே, அவ்வளோதான். அப்படியே இந்த வாரம் பதிவு முடிச்சிடலாம். நண்பர்களுக்கு வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.